இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன். அங்கே யாராவது இருக்காரா பாருங்க.
இங்க யாரும் இல்லை.
சர்வாதிகாரி ஆயிடுவேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார்ல, அவரை தான் காணும், அவரை தான் தேடி பார்த்தேன். இப்போ வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி வந்து அரசு ஊழியர்கள் எங்கேயாவது பாலியல் தொல்லையில் ஈடுபட்டு மாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி நிரந்தரம் வந்து கிடையாது, உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறோம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இதெல்லாம் இப்போ பேசுகிறார்ல. இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்கள் இரும்பு கரம் கொண்டு நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்லாம் பேசினார் இதே முதல்வர் தான்.
அவன் எந்த கொம்பனாக இருந்தாலும் அவனை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்.
அந்த இரும்பு கரம் எந்த கடையில் வந்து காயலாங்கடையில் போட்டாங்களா என்னன்றது தெரியல. தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அவர் கையில் கொடுத்தா நல்லாயிருக்கும். தேர்தல் வாக்குறுதி மட்டும் பல்ல எலிக்கா கொடுத்துட்டீங்க, அதில் ஏதாவது ஒன்று நிறைவேற்றுறீங்களா உருப்படியாக இந்த மக்களுக்கு? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே இங்கே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ரிஹர்சல் பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கீங்க. ஸோ அது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. ஊடகங்கள் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கெங்கே வேர்க்குதோ அங்கெல்லாம் ஃபேனை திருப்பி வைக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே ஊடகம் திரும்பி அடிக்கும். ஒரு நாள் ஸ்டாலின் அவர்களை அதில் பாதாளத்துக்கு அடித்து நவத்த போகிறாங்க. எனக்கு ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்குறாங்கன்னு ஒருத்தர் பேசுவார், காசு வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்கன்னு ஒருத்தர் பேசுவார். இப்போ எல்லா அவதூறுகளுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவதூறுகள் அதிகமாகிடும். அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் பத்தாது. தவறை திருத்திக் கொள்ளக்கூடிய இடத்தில் பெருந்தன்மையோடு தான் தளபதி விஜய் அவர்கள் இருக்காரு. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவங்களாம் ஆட்சியை பிடிச்சிடலாமான்னு சிரிக்கிறீங்க, நாளைக்கு வருத்தப்படுவீங்க, தோக்க தான் போறீங்க. கண்டிப்பாக தளபதி அவர்களுக்கு வெற்றி இருக்க போகுது நிச்சயம்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கு. இப்போ முதல்வர் அவர்கள் வந்து கள ஆய்வு இதுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட நெல்லையில வந்து போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல நலத்திட்டங்கள் இது எல்லாத்தையுமே வந்து அறிவிச்சிருக்காரு. இது கூட அவருடைய அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் MK Stalin அப்படிங்கிற பேஜில் வந்து சில வீடியோக்களெல்லாம் வந்து பதிவிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வீடியோவில் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, நான் வந்து கண்ணுக்கு எட்டின தூரம் இருமாப்புடன் எந்த எதிரியுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். தேவையில்லாத அவதூறுகள் நிறைய அந்த ஆட்சிக்கு தேவையில்லாத அவதூறுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பலர் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி பேசுறதுக்கு கூட நான் நேரத்தை வந்து வீணடிக்க விரும்பலை. தமிழ்நாடு வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடு மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் என்னுடைய பணிகள் தொடர்ச்சியாக தொடரும் அப்படின்ட்டு வந்து பேசியிருக்காரு. நீங்களும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்கறது அந்த ஸ்பீச்சை?
இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன். அங்கே யாராவது இருக்காரா பாருங்க.
இங்கே யாரும் இல்லை.
சர்வாதிகாரி ஆயிடுவேன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார்ல, அவரை தான் காணும், அவரை தான் தேடி பார்த்தேன். இந்த கட்சி ஆளுங்களுக்கு கட்டளைகள்லாம் கொடுத்தாரு ஆரம்ப காலத்தில். ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்தில் என்னைய தூங்கவே விட மாட்டேங்கிறீங்க, பொழுது விடிஞ்சா யார் எந்த பிரச்சனை இழுத்துட்டு வரீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, கட்சிக்காரங்களால என்னால் ஒரு நிம்மதியே போச்சு அப்படின்னு புலம்புனார். ஒரு வயசான மனுஷன் இவ்வளோ புலம்புறாரு, கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் திமுககாரங்க வந்து செய்கிற அட்டூழியங்கள்லாம் இருக்குல்ல, கார் கொடி கட்டி இந்த பக்கம் போகிறது, பிரியாணி கடை வச்சிருக்க அண்ணா யூனிவர்சிட்டியில் போடுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் சொல்லலாம். இன்னைக்கு ஒரு ஒரு பள்ளி மாணவிக்கு நடந்த கொடூரத்துக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இப்போ வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு,
அதான் எஸ்பியை விட்டு தான் பேச சொல்லியிருக்காரு.
பேச சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி வந்து அரசு ஊழியர்கள் எங்கேயாவது பாலியல் தொல்லையில் ஈடுபட்டு மாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு பணி நிரந்தரம் வந்து கிடையாது, உங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறோம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இதெல்லாம் இப்போ பேசுகிறாருல. இவ்வளோ நாளாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்கள் இரும்பு கரம் கொண்டு நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்லாம் பேசினார் இதே முதல்வர் தான். அந்த இரும்பு கரம் எந்த கடையில் வந்து காயலாங்கடையில் போட்டாங்களா என்னன்றது தெரியல, தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அவர் கையில் கொடுத்தா நல்லாயிருக்கும். எந்த ஒரு துறையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிக்க திறமை இல்லாத ஒரு முதல்வர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள்.
காவல்துறை சிஎம் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
எங்கெங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, அப்படியே தாங்க போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு எஃப்ஐஆர் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. இங்கே வந்து ஈசிஆரில் காரில் சேஸ் பண்ணிட்டு போயிட்டு பெண்களை வந்து மிரட்டினவங்களை மறுநாள் டிவியில் பேட்டி கொடுக்க வைப்பீங்க. ஒரு அக்யூஸ்டு எங்கேயாவது டிவியில் பேட்டி கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் கொடுக்குறாங்க. யாரையாவது கைது பண்ணி அவங்க செல்ஃபோனை பறிமுதல் பண்ணீங்கன்னா அவங்களுடைய ஆடியோஸு வெளியே வருது. எப்படி வரும்? இது வந்து ஒரு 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 ப்ரைவசி திருட்டு தானே இது. அரசு செஞ்சால் அது சரி, மக்கள் வேற யாருன்னா செஞ்சால் அது குற்றமா அது சரி. இப்போ பத்திரிகையாளர்கள் போராடுறாங்க. பத்திரிகையாளர்கள் யாருக்கு எதிராக போராடுறாங்க?
அரசுக்கு
அரசுக்கு எதிராக போராடுறாங்க. சாம்சங் ஊழியர்கள் தொழிற்சங்கம் போராடுது. யாருக்கு எதிராக போராடுது?
அரசுக்கு
பரந்தூர்ல மக்கள் போராடுறாங்க. யாருக்கு எதிராக போராடுறாங்க?
அவங்க நிலங்களுக்காக போராடுறாங்க.
அரசுக்கு எதிராக போராடுறாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து எதிர்த்து பேசுகிற எல்லாருமே நம்ம கட்சிக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்றீங்க. அவதூறு பரப்புறது வேற யாரும் கிடையாது, மக்களும் உங்கள் கட்சிக்காரங்களுமே தான். உங்கள் கட்சிக்காரங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது உங்களுக்கு அவதூறாக தெரியுது. அதாவது பூனை வந்து கண்ணை கட்டிச்சுன்னு வச்சுங்களேன், உலகமே இருண்டு போச்சுன்னு சொல்லுமா, அந்த மாதிரி தான் இருக்குது முதல்ல சொல்றது. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு காரி துப்பிக்கிட்டு இருக்கான் ரோட்ல நின்று. யாரையுமே கண்டுக்காம ஷூட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. முதல்வர் திருநெல்வேலிக்கு போறீங்க, கலாய்வில் ப்ரோ, அது ஷூட்டிங் ப்ரோ.
கல ஆய்வு ப்ரோ.
நீங்கள் சிவகாசி பட்டாசாலையில் போயிட்டு ஒரு ஷூட்டிங் நடத்துறாங்க பார்த்தீங்க. எங்கேயாவது ஒரு பட்டாசாலையில் ஐடி கார்டு போட்டு க்ளவுஸ் போட்டு நல்லா க்ளீன் ரூமில் உட்காந்து வேலை செய்யறதை பார்த்துருக்கீங்க? அது பட்டாசாலையா இல்லை கெமிக்கல் இண்டஸ்ட்ரியா? மாத்திரை தயாரிக்கிற இடம் தாங்க அப்படி இருக்கும். அப்படி பண்ணிட்டு வரீங்க. இது வரைக்கும் 10 இடத்துல பட்டாசு தொழிற்சாலைகள் தீ விபத்து நடந்திருக்கு. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தேர்தல் வாக்குறுதி மட்டும் பல்ல எலிக்கா கொடுத்துட்டீங்க. அதில் ஏதாவது ஒன்று நிறைவேற்றுறீங்களா உருப்படியாக இந்த மக்களுக்கு? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே இங்கே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. 90%, 99% நீங்கள் வாய்க்கு வந்த சதவீதத்தை அடிச்சு விட்டுறது. எப்படி சென்னைக்கு வந்து இந்த ஸ்மார்ட் சிட்டி மூலமாக, சென்னை மெட்ரோ இதுக்கு மூலமாக நாங்கள் வந்து பாதாள சாக்கடைகள்லாம் சரி பண்ணிட்டோம், 4000 கோடி ப்ராஜெக்ட்டு எல்லாமே முடிச்சிட்டோம், அது முடிச்சிட்டோம், இது முடிச்சிட்டோம். நீங்கள் இங்கே ஒரு ஒரு மழைக்கும் திண்டாடிக்கிட்டு இருக்கோம். போன மழை பெய்யலை, இவங்க நாங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டுறோம். நீங்கள் மழைக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். போன முறை சரியாக பெய்யலை, 100 சென்டிமீட்டர் ஒரே நாளில் பெஞ்சது அப்படின்னா மொத்தம் காலி.
இவங்களுடைய பிளாஸ்டிக் அரசியல் வந்து இந்த ஒரு படத்தில் இந்த பறவை நம்ம தூக்கி போட்டு போவாங்களா, இதேடா இத்தனை நாளாக ஒட்டிக்கிட்டு இருந்தேன் அந்த மாதிரி தூக்கி போட்டு போகிற மாதிரி தான் இருக்குது ஆட்சி. இதெல்லாம் அலங்கோல ஆட்சிங்க. இது அவதூறு பேசுகிற எல்லாரையுமே வந்து எதிர் தரப்பில் வச்சிட வேண்டியது. இதை கூட இருமா கூட நாங்கள் எதிரிகளே இல்லைன்னுலாம் சொல்லலை.
அது விஜய் சார் எது மென்ஷன் பண்ணி பேசுறேன், ஆனா நேம சொல்லல, கட்சியினுடைய பேரை சொல்லல.
விஜய் சாரை தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. சொல்ல மாட்டாங்க பிரதர். இல்லை பிரதர், பயம் பிரதர். நீங்கள் அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. எந்த இடத்துல இவங்க வந்து சொல்லியிருக்காங்க சொல்லுங்கள். அதாவது காந்தி அவர்களுடைய ஒரு கோட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சிரிப்பாங்க, அப்புறம் ஏளனம் செய்வாங்க, அப்புறம் நீங்கள் தோப்பீங்க, அப்புறம் வெல்வீங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து மகாத்மா காந்தியோட ஒரு முக்கியமான ஒரு கோட்டு. இது இவர்களுக்கு நல்லா பொருத்துது, தளபதி அவர்களுக்கு நல்லா பொருந்தது. பேரே சொல்ல மாட்டாங்க இவங்க. இக்னோர். ஃபஸ்ட்டு வந்து வந்த உடனே எல்லாரும் தான் கட்சி ஆரம்பிக்கலாம், அதில் ஒருத்தர் இவர், எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இதில் அதில் ஒருத்தர் இவருன்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணிட்டு போனாங்க. அடுத்து இன்னைக்கு கட்சி ஆரம்பித்தவங்களாம் ஆட்சியை பிடிச்சிடலாமான்னு சிரிக்கிறீங்க, நாளைக்கு வருத்தப்படுவீங்க. இன்றைக்கே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, நாளைக்கு தோக்க தான் போகிறீங்க. கண்டிப்பாக தளபதி அவர்களுக்கு வெற்றி இருக்க போகுது நிச்சயம்.
ஓகே, இது எல்லாமே ஓகே, அவங்களுடைய கருத்தை வந்து அவங்க பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கூட வச்சுக்கோமே. பட் இந்த கள ஆய்வு அப்படிங்கிறத வந்து எப்படி எடுத்துக்கிறது?
நான் தான் சொன்னேன் பிரதர், இது ஃபோட்டோ ஷூட் பிரதர்.
இல்ல பிரச்சாரம்
அது கல ஆய்வுன்னு சொல்லாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் கல ஆய்வுனா எப்படி இருக்கணும்னா, இப்போ வந்து தூத்துக்குடி துப்பாக்கி ஷூட்டில் 13 பேர் இறந்தாங்க. அந்த இடத்துல தளபதி விஜய் அவர்கள் போனார். அந்த இடத்துல ஏதாவது ஃபோட்டோ ஷூட்டோ இல்லை வந்து கேமரா தூக்கிட்டு மீடியாவோ இல்லை யாரோ போனாங்களா?
இல்ல இதெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2018ல
முன்னாடியே அப்போவே கல ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவர் ஆட்சியில் உட்காந்து இன்னும் ஃபோட்டோ ஷூட் தான் பண்ணிட்டு இருக்காரு நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நான் சொன்னேன், சிவகாசியில் அவங்க பட்டாசு தொழிற்சாலைக்குள்ளே போயிட்டு அவங்க ஃபோட்டோ ஷூட் எடுத்து வந்து நான் உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போ திருநெல்வேலியில் போய் அல்வா சாப்பிட்டு வரீங்க, இங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு சார் நான் அதை சொல்லலை சார்.
அதுல என்ன தவறு? அல்வா சாப்பிட்றதுல என்ன தவறு?
இந்த கடையில் போய் டீ குடிக்கிறது, சைக்கிள் ஓட்டிட்டு போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, இதெல்லாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது செஞ்சீங்க, இப்போவும் செய்கிறீங்க. அந்த மக்கள்லாம் அந்த அந்த வாழ்நிலையை வந்து மாற்றிட்டீங்களா? இன்றைக்கி போயிட்டு அங்கே போய் நின்று பேசுகிறீங்களா? திருநெல்வேலியில் இருக்கிற பிரச்சனைகள் முதல்ல உங்களுக்கு தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேச போனீங்களா இல்லை ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறீங்களா நான் கேட்குறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சொல்லாமல் கொள்ளாமல் திடுதப்புன்னு போகணும் முதல்வர். அப்படியா போகிறாரு? இங்கே சென்னையில் எவ்வளோ அரசு பள்ளிகள் இருக்குது பிரதர். சென்னை அரசு பள்ளிகளோட அவல நிலையை ஒரு நாள் எங்கேயும் யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணாமல் நேராக கான்வாயை இந்த ஸ்கூலுக்கு விடுன்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டு போய் பாருங்கள், அந்த ஸ்கூலோட நிலை தெரியும். எத்தனை ஆசிரியர்கள் அங்கே பணியில் இருக்காங்க, எத்தனை மாணவர்கள் அங்கே இருக்காங்க, அந்த கழிவறை என்ன நிலைமையில் இருக்குன்னு. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா 2 நாள் முன்னாடி இன்ஃபர்மேஷன் போயிடுது, அங்கே உளவுத்துறையிலேருந்து கலெக்டர்லேருந்து எல்லாரும் அந்த ஸ்கூலுக்கு சொல்லிடுறீங்க. பசங்க முதல் கொண்டு கூட்டு போய் ரிஹர்சல் பண்ணி கூட்டு வந்து பேச வச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ரிஹர்சல் பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கீங்க. ஸோ அது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. ஊடகங்கள் இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கெங்கே வேர்க்குதோ அங்கெல்லாம் ஃபேனை திருப்பி வைக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே ஊடகம் திரும்பி அடிக்கும். ஒரு நாள் ஸ்டாலின் அவர்களை அதில் பாதாளத்துக்கு அடித்து நவத்த போகிறாங்க. எப்போ அப்படின்னா தேர்தலுக்கு ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அரசு சம்மந்தமாக வரக்கூடிய விளம்பரங்கள், அதற்கு வரக்கூடிய டேரிஃபு, இதெல்லாம் எதிர்பார்த்து இந்த ஊடகங்கள் இன்னைக்கு இருக்கு. கடைசி 4 மாதம் பாருங்க, திமுக அரசு செஞ்ச எல்லாத்தையும் வச்சு செய்ய போகுது ஊடகங்கள். அன்றைக்கும் இவர் மாட்டிட்டு முழிக்க தான் போறாரு.
இப்போ பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் வந்து பல விமர்சனங்கள் டிவிக்கு மேல வச்சுட்டு இருக்காருல்ல, அது dmk டிமாண்டின் பேர்ல தான் வச்சுட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து ஒரு சாரார் வந்து சொல்றாங்க. அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அது வந்து அவருடைய உண்மையான ஆழ்மனதிலிருந்து வரக்கூடிய கருத்துக்களை தான் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி விமர்சனங்கள் செய்யக்கூடிய ஆட்கள் கண்டிப்பாக தவெகவுக்கு தேவை. என்னை கேட்டிங்கன்னா அந்த மாதிரி விமர்சிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக தேவை. அவருடைய விமர்சனங்களில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை எடுத்து அதில் சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டியது தவெகவுடைய கடமை. அதை செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தில் நீங்கள் பாருங்கள், கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து கட்சி பேரில் ஒரு இக்கு சேர்க்கணும்னு சொன்னாங்க. அது பெரிய அளவில் பேசப்பட்டது, அதோடைய ஆராயப்பட்டது, அதுக்கப்புறம் இக்கு சேர்க்கப்பட்டது. நான் வச்சதாண்டா சட்டம், நான் வந்து இப்படி தான் செய்வேன், என் கட்சிக்கு எப்படி பேர் இருக்கணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் பாடம் எடுக்காதீங்க யாரும் சொல்லலை. தவறை திருத்தி கொள்ளக்கூடிய இடத்தில் பெருந்தன்மையோடு தான் thalapathy vijay அவர்கள் இருக்காரு. ஏதாவது தவறுகள் வருது, அவதூறுகள் வருது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஆராய்வாங்க. இப்போ எல்லா அவதூறுகளுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவதூறுகள் அதிகமாகிடும். அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டைம் பத்தாது. இப்போ வந்து எனக்கு ஜாதி பார்த்து சீட்டு கொடுக்குறாங்கன்னு ஒருத்தர் பேசுவார், காசு வாங்கிட்டு பதவி கொடுக்குறாங்கன்னு ஒருத்தர் பேசுவார். அதை பற்றி ஆராயிறாங்க கண்டிப்பாக. இப்போ வந்து ஆராய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி யாராவது உள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு யார் சிபாரிசு செஞ்சாங்க, எந்த மாதிரி இன்டர்வியூஸ் நடந்தது, அந்த நேர்காணல்களில் என்னென்ன செய்யப்பட்டது, இவர்கள் யாருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு இருக்காங்கன்னு பார்த்து அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் அதை வெளிப்படையாக சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி 100 பேர் பேசுறது 1000 பேர் பேச ஆரம்பிச்சிருவாங்க. 1000 பேருக்கு நீங்கள் அதை விளக்கம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டமைப்பு வளர்க்க முடியாது. இன்னும் ஒரு ஆண்டில் வந்து நம்ம தேர்தலை சந்திக்க போகிறோம், ஆட்சியை பிடிக்கணுன்ற இலக்கில் இருக்கும். ஸோ அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இப்போ கட்டமைப்புக்கு ஒரு டீமை போட்டிருக்காங்க. பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணா தலைமையில் வந்து கட்சியுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் அவரது கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ தேர்தலுக்கான வடிவமைப்புகள் எல்லாமே வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஒருத்தர் தலைமையில் வேலைகள் போயிட்டு தான் இருக்கும். ஸோ மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். நம்ம ஒரு அரசியல் கட்சியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு மக்கள் பிரச்சனைகள் என்ன அப்படின்றத எடுத்துரைக்க வேண்டிய இடத்துல எங்களை மாதிரி ஆட்களும் இருக்கும், ஐயநாதன் மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. இப்போ ஐயநாதன் வந்து ஐயா வந்து எனக்கு மதிப்புக்குரிய ஒரு பத்திரிகையாளர் தான். அவர் வைக்கக்கூடிய கருத்துக்களில் உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னா உண்மைத்தன்மை இருக்கலாம். அவர் செவி வழியாக கேட்டுதான். அவர் நேரடியாக விஜய் அவர்களோட போய் உட்காந்து அவர் வந்து நேரடியாக பேசின விஷயங்களை அவர் பகிர்ந்துக்கிட்டாரு. ஆனால் சர்ச்சைக்குரிய விஷயங்களை அவர் நேரடியாக பேசலை. யாரோ ஒருத்தர் சொல்லி மூன்றாவது மனிதர்கள் செவி வழியாக வாய் வழியாக தான் அவர் காதில் வந்து விழுது. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றது தெரியல. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த டைரெக்டாக கன்வே பண்ணும்போது ஒரு விஷயம் வந்து ஒரு மாதிரி கன்வே ஆகும். 4 பேரை தாண்டி 5வது ஆளாக போகும்போது அது வேற மாதிரி தான் கன்வே ஆகும். ஸோ அப்படி இவருக்கு அந்த வந்த செய்தியாக தான் நான் பார்க்குறேன். போக போக அவர் அறிக்கையிலும் தெளிவாக சொல்லியிருந்தாருங்க, அதிமுகவோட வந்து கூட்டணின்னு சொல்லி சில ஊடகங்கள்லாம் பேசுது, இதில் உண்மைத்தன்மை கிடையாது, எதுவாக இருந்தாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நாங்கள் தான் அறிவிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு அப்புறமும் அதை பற்றியே வந்து ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படின்றது பிரச்சனைகளை வந்து மடைமாற்ற ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு தவெக தலைவர் நினைக்கிறாரு. அதை நான் வரவேற்கிறேன். தன்னுடைய கருத்து இது அப்படின்றத வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஐயநாதன் ஐயா இருக்காரு, அவருடைய கருத்தையும் வரவேற்கிறேன். அப்படிப்பட்ட ஆட்கள் தவெகவுக்கு முக்கியமாக அவசியம்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஏதோ ஒரு விதத்துல, அதாவது ஆளும் கட்சியிலேருந்து டிவிகேவுக்கு மறைமுக தாக்குதல், மறைமுக உரசல்கள், இந்த மாதிரி உளவுத்துறை மூலியமா வந்து ஏதாவது வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
நிறைய இருக்கு. நீங்க வந்து கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே
இருக்கா? இல்லை, இப்போ இருக்கு அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? அதாவது வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஏடிஎம்கே கிட்ட அதை பண்ணா ஓகே, அவங்க நெக்ஸ்ட் வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்க, இப்போ எதிர்கட்சியா இருக்காங்க அப்படின்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லை சென்ட்ரல் ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி கிட்ட பண்ணா அது ஓகே அப்படின்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ TVK வந்து இன்னும் தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியா தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு உண்டான டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
ஸோ இப்போது தவெகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நிர்வாகிகள் அப்புறம் தொண்டர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷர்ஸ் மாதிரி தான்.
ஆமா,
ஃப்ரெஷர்ஸை வந்து ராகிங் பண்ணுற மாதிரி இங்கே வந்து உளவுத்துறையை வச்சு நீங்கள் மாநாடு டைம்லேயே வந்து நிறைய செய்திகள் நம்ம பார்த்தோம். யாரெல்லாம் எங்கேருந்து மாநாட்டுக்கு போகிறீங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன, இந்த தகவல்கள்லாம் கேட்குறாங்க. இந்த தகவல்கள்லாம் வேறு எந்த மாநாட்டுக்கு யார்கிட்டையும் கேட்கல. ஏன் கேட்குறாங்கன்னா அதை கேட்கும்போது அந்த உள்ளுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு யோசனை வரும், என்ன நம்மளை வாட்ச் பண்ணுறாங்களோ, நம்ம இங்கே போனால் அப்படி பண்ணுறாங்களோ, அந்த ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயம் உறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அண்ட் then நம்ம எங்கே போனாலும் இதை பண்ணும்பொழுது இவங்க பார்க்குறாங்களா அவங்க பார்க்குறாங்களா, யாரோ ஒருத்தர் நம்மளை வாட்ச் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்கும் அது. இன்னொன்று, இவங்க என்ன செய்ய போகிறாங்க, வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து ஆட்களை போட்டு அதை வந்து கண்காணிக்கிறது. அடுத்து என்ன இவங்ககிட்ட இருந்து, அதாவது மறைமுகமாக கொடுக்கக்கூடிய செய்திகள் எப்படி வெளியே வரும்னா உளவுத்துறை மூலமாக தான் வெளியே வரும். உள்ளே இருக்கிற நபர்கள் இதை வெளியே போகக்கூடாதுன்னு தலைமை சொல்லியிருக்கு அப்படின்னா அது வெளியே போகாது. அதை வந்து ரொம்ப சீக்ரெட்டாக தான் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு கருப்பாடு ஒரு சிபிசிஐடியிலேருந்தோ இல்லை வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களோ சோர்சஸை வந்து உள்ளே வச்சிருப்பாங்க. அந்த சோர்சஸ் மூலமாக எடுக்கிறது தான். ஸோ நாளைக்கு பரந்தூருக்கு அவர் போக போகிறார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தால் கூட அந்த செய்தி வெளியே வந்து செய்திகளுக்கு கசிய விடப்படுது. அது வந்து ஒரு சர்ச்சையாக மாறுது.
சர்ச்சையா மாறினாலும் கேட்டது கிடைக்குது இல்ல. இப்ப பரந்தூருக்கு போறாரு.
இப்போ பரந்தூருக்கு நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய கொடுத்தாங்க. அதை வந்து 2 நாள் வந்து தாமதம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து போனாங்க. ஒரு 2 மணி நேரம் அங்கே நின்று பேசக்கூட விடலை. நம்ம பார்த்துருப்போம். அந்த இடத்துல இறங்கி நின்று பேசினா வேற எதனா பிரச்சனை வந்துருமா, இல்லை அங்கே ஏதாவது கலவரம் வெடிக்குமா, இல்லை அங்கே வந்து இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற மாதிரி வேற ஏதாவது இஷ்யூ பேஸ்டு, வேற ஏதாவது கேஸ்ட்டு இல்லை ரிலீஜன் பேஸ்டு இஷ்யூவா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மண்ணும் மக்களும் வந்து அந்த மண்ணுக்கான போராட்டத்தை ஈடுபடுறாங்க. வருஷ கணக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த கண்டுக்கல அரசு. அதற்கு போறாரு. போயிட்டு அவங்களோட நின்று பேசக்கூடிய ஒரு நேரத்தை கூட 2 மணி நேரத்தில் முடிக்கணும்னு சொல்லி அவருடைய பேச்சை அதை வந்து ஷார்ட் பண்ணி பேசி அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப அவங்க ஆர்கனைஸ் பண்ணதில் ஒரு 50% தான் நடந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னா மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய பேசப்பட்டிருக்கும். பாதிக்கப்பட்ட அங்கே இருக்கக்கூடிய மக்களை பேச வைக்கிறதுக்கான பிளான் இருந்தது, அதுவும் வந்து நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இவங்க கொடுக்குற அழுத்தம் தான். நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் போயிட்டு இருப்போம் பிரதர். அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும்போது நம்மளுடைய வேகம் தடைப்படுது. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸாக தான் இந்த உளவுத்துறையை வச்சு அரசு பண்ணுறதை பார்க்குறேன். நீங்கள் கேட்டீங்க, பாஜகவுக்கு பண்ணுறாங்களா அதிமுகவுக்கு பண்ணுறாங்களா, எல்லாருக்கும் பண்ணுறாங்க. அவங்க எதுவும் பண்ணுறதில்ல ஆக்டிவிட்டீஸ். அதனால் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியல. தவெக இப்போ ஃபுல் ஃப்ளெஜில் இறங்கியிருக்காங்க. இன்னொன்று இங்கே இருக்கிறது யூத் ஃபோர்ஸ், இளைஞர்கள். அவங்களுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நாளைக்கு இங்கே போகணும் இதை செய்யணும் அப்படின்னா இன்றைக்கே தயாராக போய் அங்கே உட்காந்துருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸை வழி நடத்துறது அப்படின்றது கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். இந்த பக்கமும் வந்து விட்டு கொடுத்துட முடியாது, அந்த பக்கம் ஏதாவது தப்பாகவும் போயிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்காங்க. ஸோ அவங்கள கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சரியான கைடன்ஸாக பொதுச் செயலாளரும் தலைவரும் இருக்கார்.
ஓகே ஓகே பிரதர், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.